இன்னைக்கு வந்து எதுக்காக இந்த ப்ரெஸ் மீட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக வேட்பாளர் மயனார் நாகேந்திரன் அவர்களுக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்து சாதி அடிப்படையில் ஓட்டு போடணும் அப்படின்ட்டு பல வாட்ஸ்அப் குரூப்புகளில் பேசிகிட்டு இருக்காங்க சமூக வலைத்தளங்களில் தேவர் சமூக மக்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க நாங்கள் நேதாஜி சுபாஷனி அப்படின்ற பேரில் அமைப்பு ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்களாக அதிமுகவுடன் இருக்கிறோம் அதனால் அதிமுகவை நீங்கள் ஆதரிங்கன்னா நாங்கள் சொல்ல வரல நைனார் நாகேந்திரனை வந்து வரக்கூடாது அவர் வரவிடக்கூடாது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு கிட்டத்தட்ட ரெண்டு தடவை அவர் எம்எல்ஏவாக இருந்திருக்கார் ஒரு தடவை மினிஸ்டர் ஆகிட்டார் ரெண்டாயிரத்தி ஒன்றில் எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி பத்தில் பதினொன்றில் எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எம்எல்ஏ இல்லை ரெண்டாயிரத்தி ஒன்றில் மினிஸ்டராக இருந்திருக்கார் ஆனால் உருப்படியாக இந்த சமூக மக்களுக்கு ஏதாவது நன்மை செஞ்சுருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் மற்ற சமூகத்துக்கும் செய்யலை அவர் சார்ந்த மறவர் சமூகத்துக்கும் செய்யலை இப்படி தான் கிட்டத்தட்ட பல வருஷமாக இருக்கு அவர் நாட்டை பார்த்ததை விட வீட்டை பார்த்தது தான் அதிகமாக இருக்கிறது முக்கியமாக எடுத்துக்கிட்டோன்னா நாங்குநேரி டோல்கேட் இஷ்யூ அங்கே ஆறுவங்கு நாட்டா என்று சொல்லக்கூடிய நாங்களெல்லாம் அந்த டோல்கேட்டை கடந்து போகும்போது கப்பலூர் டோல்கேட்டில் என்னடான்னா லோக்கல் பர்சனுக்கு வந்து ஃப்ரீ பாஸ் விட்டுறாங்க அவங்க ஐடியா காட்டிகிட்டு போயிடுறாங்க இங்கே நாங்குநேரிக்கும் அந்த டோல்கேட்டு அந்த டோல்கேட் இருக்கிறதே மறுகால் குறிச்சி பஞ்சாயத்தில் தான் நாங்குநேரியில் ஒரு பகுதியாகத்தான் அந்த மறுகால் குறிச்சி ஊர் இருக்குது அங்கே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சொந்த பந்தங்கள் வந்து இந்த டோல்கேட்டை கடந்து போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே அடிதடி நடக்கிற அளவுக்கு ஆகுது இடம் கொடுத்தவங்களுக்கு கூட அவங்கள ஃப்ரீயாக அவங்கள பயணம் செய்ய வந்து அனுமதிக்கிறது கிடையாது இந்த டோல்கேட்டு குறிப்பிட்ட நகராட்சியிலேருந்து ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்குள்ளே இருந்ததுன்னா ஃப்ரீயாக விடணுன்றது சட்டம் அது போக வந்து இருபது கிலோமீட்டரில் இருக்கவங்களுக்கு பாஸ் வழங்கணுன்ற சட்டம் இந்த ரெண்டுமே முறையாக நாங்குநேரியில் பயன்படுத்தப்படலை நீங்கள் நிறைய டைம் பாத்தீங்கன்னா பல தடவை அந்த நாங்குநீரில் வந்து அடிதடிகள் நடந்திருக்கும் அங்கே இருக்கக்கூடிய டோல்கேட்டில் இருக்கக்கூடிய குண்டர்களை வைத்து நாங்களெல்லாம் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறோம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் இதை எதிர்த்து போராடியதற்காக இந்த டோல்கேட்டை வந்து கட்டணம் இல்லாமல் அங்கே இருக்க மக்களுக்கு அனுமதிக்கணும் போராட்டம் நடத்துகிற காரணத்திற்காக நானெல்லாம் வந்து சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன் அந்த சிறைக்கு அனுப்பப்பட்ட போது தன்னுடைய மகனை வைத்து எங்களுடைய வழக்கறிஞர் சங்கத்துக்கே ஃபோன் போட்டு இவரை வந்து வெளியில் எடுக்காதீங்க வெளியில் விடாதீங்கலாம் சொன்னவர் தான் நயனார் நாகேந்தர் அதாவது யாராவது ஒருத்தர் தன்னுடைய சொந்த நலனுக்காக சுயநலனுக்காக ஒரு தேவர் சமூகத்தினுடைய தலைவர் அவர் தான் சார்ந்த சாதியினுடைய ஒரு தலைவராக ரெப்ரசன்டேட்டி ரெப்ரசென்டேட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனுஷனை வந்து ஜெயிலில் வை அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய அக்கிரமம் அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம சிப்காட்டு பிரச்சனை சிப்காட்டில் என்ன நடந்துட்டு உங்களுக்கே தெரியும் சிப்காட் எதுக்காக கொண்டு வந்தாங்க இங்கே இருக்கக்கூடிய மக்களெல்லாம் வந்து வேலை கிடைக்கணும் இந்த தென் மாவட்டங்களில் வேலை வாய்ப்பு இல்லை கலவர பூமியாக இருக்குது இளைஞர்கள்லாம் வேலை வாய்ப்பு இல்லாதனாலலாம் சண்டை ஓட்டு கிடக்கும் வேலை கொடுத்த அமைதி நிலவும் தான் இங்கே வேலை வாய்ப்புகளுக்காக சிப்காட்டை கொண்டு வந்தாங்க இங்கே வந்து லேபர் கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க இதில் பினாமி பேரில் ரெண்டு லேபர் கான்ட்ராக்டை எடுத்துகிட்டு பூரா நார்த் இண்டியன்ஸை வச்சுருக்காங்க இங்கே இருக்கிறவனுக்கே வேலை இல்லாமல் இவன் இன்னும் சண்டை போட்டுகிட்டு இருக்கான் இவனோட டெவலப்மெண்ட்டுக்காக கொண்டு வந்துட்டு நார்த் இந்தியனை வந்து வேலைக்கு வைக்கிறது வந்து எந்த அளவுக்கு அது நியாயம்னு தெரியல நார்த் இந்தியன்ஸுக்கு வேலை கொடுக்க வேண்டியதுதான் இங்கே இருக்கிறவங்களுக்கு வேலையில் வந்து தண்ணிறை அடைந்த பிறகு கொடுக்கலாம் இவங்களுக்காக திட்டத்தை கொண்டு வந்துட்டு வேற ஒருத்தவங்களை வேலைக்கு வைக்கிறது எந்த அளவில் அது நியாயமாப்படும் தெரியல இன்றைக்கி பாத்தீங்கன்னா சிவல கங்கை குண்டான் தாலையூத்து குறிச்சிக்குளம் பாலாமடை ராசவள்ளிபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய எங்கள் சமூக இளைஞர்கள் எல்லாம் வேலை இல்லாமல் அலையிறேன் அவன் போய் அந்த ஷிப்கார்ட்டில் வேலை வரட்டால் கொடுக்க மாட்டேன்றான் இதற்கு காரணம் என்னன்றாங்க இது வந்து அதுவும் கொடுக்க மாட்டேன்றாங்க இது ஒரு பக்கம் இருக்கட்டும் இந்த மூணு தடவை எம்எல்ஏவாக இருந்து ஒரு தடவை மினிஸ்டராக இருந்ததில் ஏதாவது இந்த சமூக மக்களுக்கு செய்திருக்கிறான்னா செய்ய மாட்டான் எங்களுடைய சமூகத்தில் எத்தனையோ படுகொலைகள் இருக்கிறது எத்தனையோ பேர் அகால மரணம் அடைந்திருக்கிறார்கள் எல்லா தடவையுமே நாங்கள் சொல்லுவோம் ஐயா நீ மேலாவது இந்த பழிக்கு பழி கலாச்சாரத்தை விடுங்க ஒரு உயிர் போயிட்டு அந்த குடும்பத்துக்கு நம்ம சமூகத்தில் இருக்க பெரிய மனுஷன் அரசியல்வாதிகள் ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க அந்த குடும்பம் தலைஞ்சி வரட்டும் அப்படின்றான் நாங்களெல்லாம் களத்தில் நின்று நீதிக்காக போராடிட்டு இருக்கோம் நிதி கேட்டு நீதிக்காக போராடிட்டு இருக்கோம் நிதி கேட்டு இந்த பெரிய பெரிய தலைகள்கிட்ட எல்லாம் போய் நாங்கள் கையேந்தி போது ஒரு சில பேரை தவிர யாரும் செய்கிறதே கிடையாது அதில் நயனார் நாயந்திரன் இந்த சமூகத்திற்கு ஒரு துரும்பக்கூட கிள்ளி போடலை இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா மேலச்சோல் விஜயகுமார் எடுத்துக்கோங்க முன்னீர் பள்ளத்தில் நடந்த வீரபத்திரன் எடுத்துக்கங்க இப்போ இந்த தம்பி வடிவேல் முருகன் எடுத்துக்கங்க இவங்க குடும்பம்லாம் ரொம்ப தத்தழிஞ்சு போயிட்டுருக்கு கோடிக்கணக்கான ரூபாய்களை வைத்திருக்கிறார் கோடிக்கண இவருடைய சொத்து மதிப்பே நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே உங்களுக்கு எலெக்ஷனை விட வீட்டில் காட்டுறாரு அதுலேயும் அவர் வந்து நூறு மடங்கு மதிப்பை குறச்சி போட்டிருக்காரு அவர் கணக்கு படி பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆயிரத்தி எழுநூறு கோடிக்கு மேலே இருக்கணும் போன ஆறு மாதத்துக்கு முன்னாடி கூட வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு நான் கடிசிஆரில் சொத்து வாங்கணும்னு சொல்லி அந்த எலெக்ஷனை விடவெட்டில் காட்டியிருக்கார் கேடிசிஆரில் ஒரு சென்ட்டு நிலம் வந்து முப்பது லட்ச ரூபா ஒரு சென்ட் நிலம் வந்து கேடிசிஆரில் முப்பது லட்ச ரூபா ரெண்டரை ஏக்கர்னால் நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கோடி ரூபா நிலத்தை இருபத்தஞ்சி லட்சத்துக்கு வாங்கின மாதிரி அதில் கணக்கில் கட்டுறாங்க அப்போ அந்த பணம்லாம் என்ன கருப்பு பணமா ஆக இந்த பணத்தில் ஒரு சிறு துளி எடுத்து தான் பிறந்த சமூகத்துக்கு இங்கே கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு உங்களுக்கு ஓட்டு போட்ட தேவர் தேவேந்திரகுலம் நாடார் பிள்ளமார் மக்களுக்காக செய்கிறதுல என்ன தவறு அப்படின்னு தான் கேட்குறோம் எதுவுமே செய்யாத உங்களுக்கு இந்த சமூக மக்கள் சாதி அடிப்படையில் ஓட்டு போடணும் அப்படின்னா அதில் என்ன இருக்குது இந்த சாதிக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்றோம் எங்களுக்கு தெரிஞ்ச அளவில் ஒரு ஜெயலலிதா இறப்புக்கு பின்னாரு மோடியோட கொள்கைகளால் கவரப்பட்டு நாங்கள் போய் பாஜகவில் சேர்ந்தன்றாரு எங்களுக்கு தெரிஞ்சு இவர் மோடிக்கெலாம் சேரலை இவர் ஈடிக்கு பயந்து போய் சேர்ந்துட்டார் இவருடைய பாரிகளை காப்பாற்றணும் குவிப்பை காப்பாற்றணும் இவருடைய ஊழல்களை காப்பாற்றணும் அங்கே போய் சேர்ந்தார் இவர் மேலே இல்லாத வழக்குகள் இல்லை வரி பாக்கி மோசடி குவிப்பு எல்லா வழக்குகளும் இருக்குது இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இப்போ இந்த தேவர் சொங்க மக்கள் வந்து வாக்களித்தால் என்ன நடக்குன்னு வச்சுக்கோங்க இவர் எதுவுமே செய்யலை அப்படின்னு நாங்கள் இருக்கும்போது இல்லை இல்லை நம்ம சாதிக்காரருக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அதனால் இவருக்கு வாக்களிக்கணும்னு சொன்னாங்கன்னா இவர் ஒருவேளை ஜெயித்து விட்டால் கண்டிப்பாக இதை பார்த்து மற்ற எங்க சமூகத்தில் இருக்க பெரிய மனிதர்கள் எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா என்ன செஞ்சாலும் செய்யலனாலும் பரவாயில்ல சாதி பார்த்து இவன் வாக்களிப்பான் அதனால நம்ம எதுவும் செய்ய வேண்டாம்ன்ற எண்ணத்துக்கு தான் வருவான் அந்த இனம் வந்து அழிந்து விடும் இது எங்களுக்கு மட்டும் இல்லை எந்த இனத்துல வந்து இனத்திற்கு செய்யாதவர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்துல வந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பதிலடி தான் இந்த இனத்தை வாழ வைக்கும் தான் எங்களுடைய கருத்து மீண்டும் மீண்டும் சொல்லி எங்களுடைய இளைஞர்களுக்கு சொல்லிக்கொள்வதெல்லாம் ஒரு சொந்த சமுதாய தலைவரை ஜெயிலுக்கு அனுப்புவதற்கு துணையாக இருந்தவருக்கு இந்த டோல்கேட்டிலே இந்த சொந்த சமுதாய மக்களை பாடாய்ப்படுத்தி வருபவர்களுக்கு இந்த சிப்காட்டிலே இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வாய்ப்பு அளிக்காதவருக்கு மூன்று முறை வாய்ப்பளித்தும் எதுவும் செய்யாதவருக்கு வாக்களித்தால் இங்கே இருக்கக்கூடிய மற்ற அரசியல்வாதிகள் எது செஞ்சாலும் செய்யலைனாலும் பரவாயில்ல இந்த சாதியை வச்சு இவங்க ஓட்டு போடுவாங்கன்ற எண்ணம் இவங்களுக்கு மேலாங்கிடும் இந்த சாதிகளையெல்லாம் விடும் நாசமாக போயிடும் அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம் ஒரு முறை சரியான பதிலடியை இந்த இளைஞர்கள் அழிப்போம் அப்படியே சாதி பார்த்து வாக்களிக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் சத்தியாக வாக்களிச்சுட்டு போங்க அதையும் பண்ண மாட்டேன் அவங்களும் இந்த சாதி தானே ஆக இங்கே என்ன பார்த்தீங்கன்னா சாதியிலேயே ஏழை ஏழையாருன்னு பார்ப்பாங்க போல தெரியுது இங்கே இவங்களை அவளுக்கு ஆதரவாக பேசுகிற எல்லாத்தையும் பார்த்துட்டோம் ஒருத்தன் ஒரு போராட்டத்துக்கு வந்தது கிடையாது ஒரு நூறுரூவா துட்டே அவனுக்கும் கொடுத்தது கிடையாது ஆனால் எதிர்பார்ப்பேன் சில எல்லாரும் அந்த களத்தில் நின்று கஷ்டப்பட்டு சின்னா பின்னமாகி சிக்கி சீரழிந்து நடுத்தருவுக்கு வந்தவங்க எங்களுடைய வயிற்றறிச்சல் வந்து சும்மா இருக்காது நான் வந்து இறங்கி பிரச்சாரம் பண்ணுவேன் எல்லா ஊர் இளைஞர்களையும் சந்திப்பேன் நயனார் நாகேந்திரன் வரக்கூடாது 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 என்பதற்காக இந்த இளைஞர்களும் இந்த சமூகமும் இங்கு இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களும் மீண்டும் ஏமாறக்கூடாது என்பதற்காக கண்டிப்பாக நான் இறங்கி பிரச்சாரம் செய்வேன் வேண்டுமென்றால் அவர்கள் வேட்பாளர்களை மாற்றிக்கொள்ளட்டும் நிறைய பேர் வேட்பாளர் இருக்காங்க நம்ம தயாசங்கர்ன்னு இருக்காரு நாகராஜன இருக்காரு சூரிய நாராயணன் சார் இருக்காரு இந்த மாதிரி நல்ல வேட்பாளர்களை போடட்டும் கண்டிப்பாக ஆதரவு கொடுப்போம் இது போன்ற வேட்பாளர்களை விட்டால் நாட்டுக்கு ஆபத்து வீட்டுக்கு ஆபத்து என்பதை தெரிந்து தெரியப்படுத்திக் கொள்கிறேன் நேதாஜி சுபாசேன அமைப்புக்காக வழக்கறிஞர் மகாராஜன் நாகேந்திரன் தவிர தயாசங்கர் பிஜேபி நேதாஜி சுபாசேனா ஆதரவு நிச்சயமாக தயாசங்கர் வந்து வேட்பாளரை மாற்றி அறிவித்து பிஜேபி கொண்டு வந்தால் எதிர்ப்பு செய்ய மாட்டோம் இது வந்து உங்களுடைய அரசியல் கால்ப்புணர்ச்சி எடுத்துக்கலாமா நீங்கள் சொல்லக்கூடிய நாங்குநேரி டோல்கேட்டு இவர் தொகுதியிலே வராது நீங்கள் அந்த தொகுதி எம்எல்ஏவே பார்த்து மனு கொடுத்து கோரிக்கை வைக்காமல் இவர் மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு சாட்டுவது அப்படின்றது அந்த குடும்பங்கள் வந்து ரொம்ப வருமப்பட்டு கிடக்கும் போது தெரியாமலோ தெரியாமலாம் தேர்ட் பார்ட்டி மூலமாக கூட செய்யலாம் இதை கூட செய்யலை இத்தனை வருஷம் அவர் வந்து இந்த எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சிருக்காரு பார்த்தீங்களா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து எம்எல்ஏவாக இருந்திருக்கார் எங்களுக்காக என்ன செய்து விட்டார் அதைத்தான் தான் நாங்கள் கேட்குறோம் நீங்கள் உருப்படியான திட்டம் இருந்தால் சொல்லுங்கள் நம்ம அதை அதை விவாதம் பண்ணிடுவோம் அவ்வளவுதான் இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து அவர் தேர்தல் நினைக்கிறான்னு சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இதே வகராஜர் வந்து அவரை எதிர்த்து நீங்கள் குரல் கொடுக்கல திடீர்னு இப்போ குரல் கொடுக்கறதுக்கு வந்து நீங்கள் அதிமுக ஆதரவா இருக்குதுண்ணா அதிமுகவுக்கு நாங்க இன்னைக்கு ஆதரவு இல்லை சார் அதிமுக நான் கட்சி என்னைக்கு ஆரம்பிச்சமோ அன்னைக்கு அதிமுகவுக்கு ஒன்பது வருடங்களாக அதிமுக ஆதரவு இன்னைக்கு நேத்து ஆதரவு கிடையாது அதிமுகவோட நல்லா பார்க்கணும் அதிமுகவுடைய வேட்பாளர்களுக்கு நான் வாக்கு கேட்டு இந்த கூட்டத்தை கூட்டல வணக்க நாங்க வந்து யாரையுமே அந்த கம்பல்லாம் பண்ணல உங்களுக்கு புடிச்சவங்களுக்கு போட்டுக்கோங்க நான் தான் அதிமுகவுடைய ஆதரவாளர் என்னுடைய அமைப்பு அதிமுக ஆதரவோட அமைப்பு உண்மை ஆனால் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வாது போடுங்க யாரையும் நாங்கள் இது பண்ணல ஆனால் சில சமூக கலைகளை வந்து நம்ம சொல்லித்தான் ஆகணும் அப்படி இல்லை அப்படின்னா அந்த சமுதாய நடுத்தருக்கு போய்விட்டு ஒன்றில் அந்த தப்பு நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதிமுக அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்ததுனால மகாராஜரை மகராஜரை போன்ற ஆட்கள் தூண்டி விடாம இப்போ வந்து அதிமுக தூண்டி விட்டு இந்த வேலை பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி ஒன்னுல வந்து அவர் வந்து மினிஸ்டர் ஆகிருவார் ரெண்டாயிரத்தி ஒன்று மினிஸ்டர் ஆகி அஞ்சு வருஷம் இருக்கிறாங்க பிறகு ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து தோத்து போயிடுறார் அப்போல்லாம் நாங்கள் கட்சி ஆரம்பிக்கல ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து இவர் மறுபடியும் எலெக்ஷனில் நின்று குறுகிய ஓட்டு வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சு வர்றாரு ஜெயலலிதா இவருடைய குணம் தெரிஞ்சு இவருக்கு மினிஸ்டர் போஸ்டிங் கொடுக்கல ஏன்னா இவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு எல்லாமே வந்துடுது அப்பயே அவர் வந்து செய்ய மாட்டார் அப்படின்றது வந்து தெரிஞ்சு போச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் லாஸ்ட்டில் நாங்கள் அமைப்பு ஆரம்பிக்கும் போது வந்து அப்போ அதிமுகலேருந்து பிரிஞ்சு பிஜேபிக்கு போயிடுறார் அப்போ இருந்து நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம் யாரையும் வந்து உடனே ஒரே நாளில் குறை சொல்ல முடியாது ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும்போது நாங்கள் அரசு ஆராய்ஞ்சி பார்க்கும் போது சரியான தருணம் வரும்போது இந்த சமூகத்துக்கு உதவாதவர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அவர்களுக்கு ஏற்று குரல் கொடுப்போம் அது அதிமுக வேட்பாளராக இருந்தாலும் சரித்தான் அது எந்த வேட்பாளர் இருந்தாலும் சரித்தான் நெல்லை சமூகத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் போக்கு நடந்து வந்துட்டு இருக்கும் இந்த நிலையில் நீங்கள் தேவர் சமுதாயத்துக்கு எதாவது ஒரு பொருள் கொடுக்குங்க இருக்கலாம் அப்படி ஒரு பக்கம் பார்க்கும்பொழுது நீங்கள் நாடாளு சமுதாயத்துக்கு ஆதரவாக பேசுகிறீங்களா அதான் பொருள் வரும் ம் அது அது சரியான போக்க நீங்கள் தேவர் இருந்து நாடார் சமுதாயத்தை சொல்லும்பொழுது நாங்கள் இப்படி நல்லா புரிஞ்சு பேசுங்க நீங்கள் சொல்கிற கேட்குற கேள்வியை தவறு நெல்லை மாவட்டத்தில் நாடார் சமூகத்துக்கும் தேவர் சமூகத்துக்கும் இடையாக மோதல் போக்கு இருப்பதாக சொல்வதே தவறு அப்படிப்பட்ட மோதல் போக்கு இல்லை ஒரு மாநிலம்னு எடுத்துக்கிட்டா ஏதாவது அங்கங்கே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் அந்த பிரச்சனைகளை வந்து நீங்க அந்த ரெண்டு சமூகங்களோட பொருத்தி பார்க்கிறது தவறான விஷயம் இந்த கேள்வியை திருத்திக்கோங்க நாங்க வந்து யார் தவறான நபரோ இப்போ வந்து வேறு சமுதாயத்தை நாங்கள் சொல்ல முடியாது எங்கள் சமுதாயத்துக்கு இவர் நல்லது செய்யலை எங்கள் சமுதாயத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்காரு நானே அந்த துன்பத்தை அனுபவிச்சிருக்கேன் ஒரு சமுதாய தலைவரை வந்து ஜெயிலில் வச்சு பார்க்கணும்னு நினச்சார் அப்படின்னு சொன்னால் அவர் எவ்வளோ பெரிய ஒரு குறுகிய மனப்பான்மை கொண்டவராக இருக்கணும் அப்படின்றத நான் நானே சொந்தமாக அனுபவித்ததுனால் இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் தெரிஞ்சதுனால எங்களுடைய தம்பிமார்கள் டெய்லி போய் சிப்கார்ட்ல போய் பிச்சைக்கார மாதிரி வேலை கட்டிக்கிட்டு இருக்கான் என்ன ஒரு சிறுளை பேர் வீட்டுக்கு போ எந்த ஒரு நாங்கள் வந்து ஸ்ரீ ராஜவலிபுரம் நீ வர சேர்க்க முடியாது ஓ போ தேவமராக கிளம்பு அப்படின்றான் தாளி ஊற்றா கிளம்புன்றேன் குறிச்சி குளமாக கிளம்புன்றேன் பாலாப்பாடியாக கிளம்புன்றியேன் கங்கே கொண்டான் வடகரையாக கிளம்புன்றேன் அப்போ எதுக்காக சிப்காட்டை கொண்டு வந்தீங்க யாருக்காக கொண்டு வந்தீங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இங்கே வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறதுனால பிரச்சனையிலே அலைகிறேன் இவனுக்காக கொண்டு வந்தானே சிப்கார்ட் இதில் வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதியெல்லாம் கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டு நான் நார்த் இந்தியாவில் தான் வச்சு வேலை பார்ப்பேன் அப்படின்னா நீங்கள் நார்த் இந்தியாவில் போய் நில்லுங்க எதுக்காக இங்கே வந்து நின்று எங்க எங்க தாலியா இருக்கிறீங்க நாங்கள் யாரோ ஒருத்தருக்கு ஓட்டு போட்டு போகிறோம் அப்போ எங்கள் எங்கள் சமூகத்தில் முதல் முறையாக ஒருத்தரையாவது நாங்கள் வந்து இது போல் வந்து எங்களுடைய ஒரு விரலால் தண்டித்தால் மட்டும்தான் வாக்குச்சீட்டு மையின்ற ஒரு விஷயத்தை வச்சு தண்டித்தால் மட்டும்தான் மற்றவங்க இனிமேலாவது சரி ஓகே இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வரும் அது எங்களுக்கு கிடைத்த இது வந்து வாய்ப்பு இந்த வாய்ப்பை நாங்க விட போறது கிடையாது நீங்க இப்ப ரெண்டு கோரிக்கை சொல்லுங்க ரெண்டு